உள்ள எப்படி இருக்கிறதுனா மாய நிறைஞ்சிருக்கிறது. உள்ள எப்படி இருக்குன்னா அசுத்தம் நிறைஞ்சிருக்கிறது. நாம அதுக்கு இடம் கொடுக்க கூடாது. நான் ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்துல நான் நின்னு சொல்றேன், நான் குளிக்கும் போதெல்லாம் சொல்ற ஒரே ஒரு வார்த்தை தான், என்னால மறந்தாலும் சரி எனக்கு ஞாபகம் வரும். நான் குளிக்கும் போதெல்லாம் சொல்ற ஒரே ஒரு வார்த்தை, ஆண்டவரே ஜலத்தால தண்ணினால என் சரீரத்தை சுத்தம் பண்ணிட்டேன், என் மனசை என் உள்ளத்தை உங்க ரத்தத்தால சுத்தம் பண்ண. நான் குளிக்கும் போதெல்லாம் சொல்றது, நான் குளிக்கும் போதெல்லாம் சொல்ற வார்த்தை இதுதான். நான் ஆண்டவருக்கு தெரியும், தேவனுக்கு முன்னாடி சொல்றேன். நான் குளிக்கும் போதெல்லாம் நினப்புல வரத போதெல்லாம் சொல்றதுதான், ஆண்டவரே தண்ணினால என் உடம்ப கழுவுறேன், என் மனசை என் ஆத்மாவை உங்க ரத்தத்தினால கழுவுங்க அப்படின்னு சொல்லி நான் ஜெபம் பண்ணுவேன். ஆமென், அல்லேலூயா. அப்ப தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய பாத்திரம் எப்படி இருக்கிறது? சுத்திகரிக்கப்பட்ட பாத்திரமாய் இருக்க வேண்டும். தேவன் விரும்புகிற பாத்திரமாய் இருக்க வேண்டும். எடுத்து பயன்படுத்துகிற பாத்திரமாய் இருக்கணும். உங்க வீட்டுல எத்தனையோ 1000 பாத்திரம் இருக்கும், 1000 ட்ரெஸ் இருக்கும். துவைக்காத ட்ரெஸ் எடுத்து நான் போட்டு போக மாட்டேன். துவைக்காத, அதாவது பாத்திரத்தை சுத்தம் பண்ணாத பாத்திரத்தை எடுத்து நான் பயன்படுத்த மாட்டேன். உலக விஷயங்களுக்கும் உலக காரியங்களுக்கும் இவைகளை நாம் சுத்தமாக்கும் பொழுது வானமும் பூமியை உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய தேவன் நம்முடைய இருதயத்தை, நம்முடைய உள்ளத்தை, நம்முடைய சரீரத்தை சுத்தமாக்க மாட்டாரா? சுத்தத்தை பார்க்க மாட்டாரா? பரிசுத்தத்தை பார்க்க மாட்டாரா? நீதி இருக்கான்னு பார்க்க மாட்டாரா? உண்மை இருக்கா? உத்தமம் இருக்கா? கீழ்ப்படியிறியா? பயப்படுறியா? நடுங்குறியா? எனக்கு செவி கொடுக்கிறியா என்பதை தேவன் ஏன் பார்க்க மாட்டாரு? ஏன் பார்க்க மாட்டாரு? நம்மளை படைச்ச தெய்வம், நம்மளை உண்டாக்குன தெய்வம். அவர் மாத்திரமல்ல, நம்ம பாவத்துக்காக அவர் உயிரே கொடுத்தாரு, நம்மளுக்காக ஜீவனே கொடுத்தாரு. அவர் அதை பார்க்க மாட்டாரா? நம்மள்ட்ட கையை காணிக்க எதிர்பார்க்கலாம் ஆண்டவர், உன்னை காசை எதிர்பார்க்கலாம் ஆண்டவர். உன் உள்ளமும் உன் மனசையும் உன் இருதயத்தையும் உன் ஆத்மாவையும் தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நீ பரிசுத்தமா இருக்க வேண்டும் என்பதை தேவன் விரும்புகிறார்.